ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா இடியாப்பம் தாங்க. ஈஸியாக சுலபமாக நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இடியாப்பம்னாலே எல்லோரும் கஷ்டமான வேலைன்னு நினைக்கிறாங்க. கிடையாதுங்க, ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. நான் எப்படி ஈஸியாக செய்கிறேங்கிறத நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சா நைட்டுக்கு டின்னருக்கு கண்டிப்பாக இடியாப்பம் தாங்க செய்வோம். அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் தேங்காய் பால் வாழைப்பழம் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். வயிறு வேக்காலம் புண்ணு அந்த மாதிரி அல்சர் ப்ராப்ளங்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இடியப்பம் செய்கிறதுக்கு முதல்ல நல்லா தண்ணியை கொதிக்க வைங்க. மூடி போட்டு கொதிக்கட்டும். இப்போ நான் கடை மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் வீட்டு மாவாக இருந்தாலும் ஓகே. இப்போ நான் அரை கிலோ பாக்கெட் எடுத்திருக்கேன். அது கூட நம்ம உப்பு சேர்த்து தண்ணி கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அந்த மாதிரி மாவை கிண்ட வேண்டியதான். இதில் எண்ணெயெல்லாம் நம்ம ஆட் பண்ண தேவையில்லை. ஒன்லி உப்பு மட்டும் சேர்த்தாலே போதும். இது கூட கொஞ்சமாக பச்சை தண்ணியும் சேர்த்துக்குங்க. சுடு தண்ணி மட்டுமே சேர்க்காதீங்க. கையை வச்செல்லாம் பிசைய தேவையில்லைங்க. எதுக்கு கையை வச்சு பிசைகிறாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலை. நம்ம அந்த ஆப்பக்கரண்டியை பின்னாடி இந்த மாதிரி கிளறி விட்டாலே போதும், மாவெல்லாம் ஒன்று சேர்ந்துடும். ஒன்று சேர்ந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்து புளிய வேண்டியதான். இப்போ பாருங்கள், எல்லா மாவும் கரெக்டாக ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். பிசையவெல்லாம் தேவையில்லை, கையை வச்சு நம்ம பிசைய தேவையில்லை.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இடியப்பத்தை பிழிஞ்சி அவிச்சு சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஓலைத்தட்டு இருந்தால் நீங்கள் ஓலைத்தட்டில் பண்ணுங்கள், இல்லைனா இட்லி தட்டில் வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி மரத்தில் கடைகளில் விற்கும் இடியப்ப உரல்னு சொல்லிட்டு, அதில் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த மாதிரி பானையில் நான் இப்படி தான் பண்ணுவேன். குட்டி பானையில் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு இடியப்பத்தை அவிச்சு இன்னொரு இடியப்பம் பிழிஞ்சு வச்சுக்குவேன். ஒரு செகண்டில் எல்லாமே டக்கு டக்குன்னு நம்ம எடுத்து போடுறதுக்கும் அவியறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. அதிகபட்சமாக எல்லாம் சுட்டு எடுத்து முடிக்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். சூப்பரான பஞ்சு போல் இடியப்பம் நமக்கு கிடச்சிரும். இட்லி தட்டில் வச்சு அவிச்சு சாப்பிட்றவங்களோ உங்களுக்கு அந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்றனாலும் சாப்பிடுங்க. ஆக மொத்தம் நீங்கள் இடியப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கடையில் வாங்கி சாப்பிடாதீங்க. சாஃப்டாக இந்த மாதிரி பஞ்சு போல் இடியப்பம் கிடைக்காது. நம்ம கையால் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சொந்தக்காரவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேரும் பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங். பாய்ங்க.